அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி பார்க்கும் பொழுது அமாவாசை தினம் வருகிறதுங்க. அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய முன்னோர்களுக்கான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்களுக்கு இருக்கக்கூடிய திதி, தர்ப்பணம், சிரார்த்தம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள், முன்னோர்களை நினைவு கூறக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை அப்படின்றதுக்கு ஒரு தனி சிறப்பு இருப்பது போல இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கும் தனி சிறப்பு இருக்கிறது. ஏன்னா இது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களை நினைவு கூறக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்கள் பூலோகத்திற்கு வந்து நேரடியாக நம்மளுடைய படையலை ஏற்றுக்கொண்டு நம்மை ஆசிர்வதிக்க ஒரு சிறந்த நாளாக பார்க்கப்படுகிறது. புரட்டாசி மகாலபட்சம் அமாவாசை அப்படிங்கிறது மற்ற அமாவாசைகளை காட்டிலும் மிக உயர்ந்த அமாவாசையாக பார்க்கப்படுறதுனால இந்த நாளில் திதி, சிரார்த்தம் கொடுக்கிறது, தான தர்மங்கள் கொடுக்கிறது அப்படிங்கிறது பல மடங்கு புண்ணியத்தை நமக்கு சேர்ப்பதோடு நம்மளுடைய வாழ்வும் சரி, நம்மளுடைய சந்ததியினரும் சரி ஆண்டாண்டு காலம் வளமுற்று வாழ்வார்கள் அப்படின்னு சொல்வதுண்டு. அந்த வகையில் அதிக புகழ் பெற்றிருக்கக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்கள் ஏற்படக்கூடிய மாற்றம் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல தங்களுடைய வாழ்வாதாரம் சிறப்புற்று காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம அடுக்கடுக்கான நற்பலன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே தென்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த நேரத்துல இருக்கக்கூடிய இந்த நவக்கிரக மாற்றம் உங்களுக்கு மிக மிக சாதகமாக அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல பல வகையில எதிர்பார்த்த விஷயங்கள் தங்களுக்கு அனுகூலமாக முடிய வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையில பார்த்தீங்க அப்படின்னா நன்மையை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் தங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் அது தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். ரொம்ப நாள் இழுத்தடிச்சிட்டு இருந்த ஒரு பிரச்சனை தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். பல விஷயங்களில் முடிவெடுக்காமல் திணறி கொண்டிருப்பீங்க. என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு தடுமாற்றம், குழப்பம் இருந்திருக்கும். அதற்குண்டான தீர்வையும் இந்த நேரத்தில் நீங்கள் அடைந்து விடுவீர்கள், தெரிந்து கொள்வீர்கள். அதற்கான வழி தங்களுக்கு பிறக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள், இழுபறியாக இருந்த பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். அதே போல கிரகங்கள் தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது. பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது
வியாபாரத்தில் பற்று வரவு அப்படிங்கிறது சுமாராக தாங்க இருக்கும். வரவேண்டிய பாக்கி பணத்தை போராடி தான் வசூலிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகப்படியான செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய நிலை உருவாகுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றாகவே இருக்க பெறும். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்களில் ஒரு சில விஷயங்கள் நல்லபடியாக முடியவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள் அப்படிங்கிறது நல்லபடியாக நடந்து முடியும். உறவினர்கள் நண்பர்களால் உதவியும் உற்சாகமும் உண்டாகலாம். சிலருக்கு வெளியூர் பயணங்களும் அதனால் உடல் அசதியும் உண்டாகும். அதனால் கொஞ்சம் திட்டமிடலோடு பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது வழக்கமான ஒரு நிலையே தான் இருக்கும். சக பணியாளர்கள் மத்தியில் கொஞ்சம் நீங்கள் கோபத்தை காட்டாமல் இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மட்டும் வேலையில் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் காரணமாக தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய நிலையும் உருவாகலாம். வியாபாரம் தொழில் அப்படிங்கிறது எதிர்பார்த்ததை விடவும் லாபம் சற்று குறைவாகத்தான் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கையெழுத்து இடுவதற்கு முன்பாக பல முறை சிந்தித்து கையெழுத்து போடுவது, நன்கு படித்துவிட்டு கையெழுத்து போட வேண்டியது அவசியங்க. பங்குதாரர்கள் கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு கலவையான நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது. அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்க பெறுகிறது.
அதே மாதிரி நீங்கள் நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றாக இருந்தாலும் பெரிய அளவில் இந்த காலகட்டத்தில் வந்து பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் முயற்சிகள் வந்து ஒரு சில விஷயங்கள் எதிர்ப்புகளுக்கு பிறகு தான் உங்களுடைய முயற்சிகள் வந்து தங்களுக்கு சாதகமான பலன்களை தருங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு வந்து முடிவு பெறும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. அதே சமயம் மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம், கவனமாயிருங்க. வாகனங்கள்ல செல்லும்போது எச்சரிக்கையாக செல்ல வேண்டியது அவசியமாகிறது. மன துயரம் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம். சிற்றின்ப செலவு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மனதில் ஏதாவது ஒரு கலக்கம் ஏற்பட்டு கொண்டே தாங்க இருக்கும். காரணமே இல்லாம வீண் பழி சுமக்கவும் நேரிடலாம். நீங்க ஒதுங்கி சென்றாலும் வெளியே வந்து சிலர் சண்டை போடலாம். அதனால கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான கவலைகள் நீங்கும். சக மாணவர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமையும் குறையும். இந்த நேரத்துல தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கலாம். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். எடுத்த வேலையை செய்து முடிக்கிறதுக்குள்ள பல தடங்கல்களை நீங்க பல தடங்கல்களை நீங்க சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல ரகசியங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதால பல காரிய தடைகளை சந்திப்பீங்க. வீண் வாக்குவாதங்கள், அதன் மூலமா பிறரிடத்துல பகை போன்றவை உண்டாகும். மன தைரியம் அதிகரிக்கும். செலவுக்கு ஏற்ற வரவும் இந்த காலத்துல இருக்க பெறலாம். அதே மாதிரி பிள்ளைகளால அனுகூலங்கள் ஏற்படும். எந்த பிரச்சனையையும் சந்தித்து முறியடிக்கக்கூடிய வல்லமையை பெறுவீங்க. காரியத்தடைகள் நீங்கி அனுகூலம் பிறக்கும். மதிப்பு மரியாதை சுமாராகவே இருக்கும். வீண் வாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. புதிய வீடு வாங்க வாய்ப்புகள் பலருக்கும் இருக்கிறது. குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையில அன்பு நீடிக்கும் அப்படின்னாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தாங்க செய்யும். அதனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போங்க, ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. தங்களது பொருட்களை கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வாகனங்களால செலவுகள் ஏற்படலாம். தந்தையுடன் கருத்து வேற்றுமையும் வரலாம். அதே மாதிரி சொத்துக்களை அடையிறதுல சிறு கால தாமதம் ஏற்படத்தான் செய்யும். தொழில் வியாபாரம் லாபம் கிடைக்கிறது சற்று குறையுங்க. சரக்குகளை விற்கிறதுல மிகவும் வேகம் காட்டுவீங்க. தொழில் வியாபார விரிவாக்கம் செய்யறது தொடர்பா முக்கிய முடிவையும் எடுப்பீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். சக ஊழியர்களின் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல சுபகாரியம் நடக்கும். கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் செயல்பாடுகள் கவனமாக இருப்பது அவசியங்க. இதுவரைக்கும் இருந்து வந்த பலவிதமான பிரச்சனைகள்ல இருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பின்தங்கிய நிலையில இருக்கிறவங்க முன்னேற்ற பாதையில செல்வாங்க.
தாயின் உடல் நலத்துல சற்று கவனமாக இருப்பது அவசியம். தங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய நிலையும் ஏற்படலாம். நல்ல பணப்புழக்கம் இருக்கும். முயற்சிகளின் பேரில் சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும். குழந்தை பாக்கியம் கெட்டும். வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய வீடு, மனை ஆகியவற்றை வாங்கும்போது சற்று கவனமாய் இருக்கிறது நல்லதுங்க. ஒரு முறைக்கு இரு முறை கூட விசாரித்து வாங்குறது நல்லது. நண்பர்கள், உறவினர்கள் அந்யோன்யமாக இருப்பாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அதிகமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். சற்று முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு தங்களை வந்து சேரும். வியாபாரிகள் சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். லாபம் ஓரளவுக்கு கணிசமா அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. தங்களுடைய வியாபாரத்தை விரிவாக்கம் செய்வீங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் சற்று தாமதமாக தாங்க கிடைக்கும்.